வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கோல்டு வந்து 8300 தாண்டிடுச்சு. இன்னைக்கு 20ஆம் தேதி அன்னைக்கு 8320, இப்போ ஆல் டைம் ஹை. 13ஆம் தேதி அன்னைக்கு 8120, அன்னைக்கு அது ஆல் டைம் ஹை. ஆறே நாளில் 200 ரூவா ஏறி ஒரு புது சாதனையை க்ரியேட் பண்ணிடுச்சு. இது 22 carat gold. 24 carat gold 9067. So 9067க்கு நீங்கள் 3% போட்டிங்கன்னா 9400 கிட்ட போயிடும். 9380 அது மாதிரி வரும். ஸோ நீங்கள் வெறும் காயினை வாங்கினா கூட 10,000 ரூபா ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம 10,000 வந்துருச்சுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுவோம். இன்னும் ஒரு ஹச்சுன்னு தும்மினா அது 10,000க்கு போயிடும். ஒரு 300 ரூபாய் ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம்டாக சொல்லிடலாம். சேஃபாக 95 வந்தோடனே சொல்லிப்போம், ரைட்டா? பட் 10,000த்தை நெருக்கிட்டு இருக்குது. இந்த 10,000னா 10 கிராம் 1 லட்சம். இதை நான் இவ்வளோ சீக்கிரம் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, வந்துடுச்சு. ஏன் இன்னைக்கு ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஜெரோம் பால் பேசினார். ஜெரோம் பால் என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷனும் ஏறும், அட் the same time க்ரோத்தும் குறையுங்கிறாரு. இது அட்ஜஸ்ட் ஆகி முடியறதுக்குள்ளே எண்ட் ஆஃப் the இயர்க்குள்ளே நாங்கள் 2 டைம்ஸ் ரேட் கட் பண்ணுவோன்ட்டார். ஸோ மார்க்கெட்டில் கொஞ்சம் ரேட் கட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அமெரிக்காவில் ரேட் கட் வந்தால் டாலரோட வேல்யூ குறையும், கோல்டோட வேல்யூ ஏறும். ஸ்பாட்லேயே 3050 போயிடுச்சு. ஸோ நேற்று யூஎஸ் மார்க்கெட்ஸும் அப்பு, நம்ம மார்க்கெட்ஸும் அப்பு. இதனால் ஜுவல் லோனுங்கிறது வந்து ஸ்பெல்லிங் ட்ரபிள் ஃபார் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக எல்லா கிளைண்ட்ஸுக்கும் ப்ராப்ளம். மதுரையில் பற்றி ஒரு ரிப்போர்ட் வந்தது. இந்த அக்டோபர் மாதத்தில் ஒரு ரூல் பாஸ் பண்ணாங்க. இந்த டிஸ்கிரிப்பன்சிஸ் ஆஃப் லோன்ஸில் வந்து பின்னாடி அனெக்ஸ்டர்ஸில் வந்து ரோல் ஓவர் அலோவ் பண்ணாதீங்க, ரோல் ஓவர் வந்து நாங்கள் பேங்க்ஸை சொல்லறோம், பேங்க்கு டிசைட் பண்ணோம் அப்படின்னாங்க. பேசிக்லி என்னென்னா, முன்னெல்லாம் எப்படின்னா, இந்த இயர் முடிஞ்சிருச்சு, நீங்கள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டிட்டீங்கன்னா உங்கள் லோனை ரோல் ஓவர் பண்ணிப்பாங்க. அப்படி எப்படி ஏழை தங்கத்தை நாங்கள் வாங்கி பணக்காரங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தானே நம்ம கவர்மெண்ட்டோட வேலை. ஏன்னா புவர் பீப்புள்லேருந்து பணக்காரனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இந்த கோல்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரோல் ஓவர் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஒன்றை நீங்கள் கேட்கலாம், இது ஏன் நீங்கள் மிடில் கிளாஸுக்கும் ஏழைக்கும் அகேன்ஸ்ட்டுங்கிறீங்கன்னு. சப்போஸ் நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, 10% இன்ட்ரெஸ்ட்டை வாங்கிட்டேன்னா ஈஸியாக ரவுண்டாக வச்சுக்கோங்க, 5,50,000 ரூபா. இப்போ ரோல் ஓவர் பண்ணக்கூடாதுங்கிறது ரூல் என்னென்னா, நீங்கள் 5,50,000 ரூபா பணம் கட்டிட்டு கோல்டை ஒரு நாளைக்கு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு அடுத்த நாளைக்கு கொண்டு வந்து 5,50,000 ரூபா வைங்கன்னு சொல்கிறான் ஆர்பிஐ. 5,50,000 ரூபா என் கையில் இருந்தால் நான் ஏன் லோன் எடுக்கவே வரேன்? இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி திறந்துச்சு, பட்டாணி கடைக்காரன். அவன் என்ன பண்ணுவான், உங்களுக்கு 5 லட்சத்தை கொடுத்துருவான். ஒரு லட்சத்துக்கு 2,000 ரூபா ஒரு நாளைக்கு. அப்புறம் நீங்கள் எவ்வளோ வட்டின்னு பார்த்துக்கோங்க, பல ஆயிரம் பர்சன்ட் வரும். கணக்கு போட்டால் தலை சுற்றிடும். ஆனால் உனக்கு அர்ஜென்ட்டாக வேணும். ஸோ 5 லட்ச ரூபா நீங்கள் லோன் வாங்கிட்டீங்களா, 50,000 ரூபா கட்டிட்டீங்களா, ஒரு 10,000 ரூபா அவன் வாங்கிப்பான்.
ஸோ 490 நீங்கள் கொடுத்துருவான் அவன் கையில். உன்னோட அவன் பேங்க்குக்கு வருவான். அந்த பேங்க்கில் நீ பணத்தை கட்டிடணும். பேங்க்கில் பணத்தை கட்டிடணுன்னா அந்த நகையை அவன் எடுத்து வச்சுப்பான். 2 நாள் கழிச்சு என்ன பண்ணுவான், திரும்பி கொண்டு போய் பேங்க்கில் வச்சு காசை வாங்கிட்டு அவனுக்கு வர வேண்டிய வட்டியை அவன் எடுத்துகிட்டு போயிடுவான். இந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு 5 லட்ச ரூபாவை உங்களுக்கு 2 நாளோ கொடுக்கறதுக்கு 1 லட்சத்துக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபான்னா 5 லட்ச ரூபாய்க்கு 2 நாள் ஆர்பிஐ பண்ணிடுச்சுன்னா 20,000 ரூபா. என்கிட்ட இப்போ 5 லட்ச ரூபா இருந்ததுன்னா நான் அப்படி கடையை திறந்து உக்காந்தேன்னு வைங்க, பிரான்ச் மேனேஜரோடய டைஅப் பண்ணிக்கலாம். ஷார்ட் டேர்ம் ஃபைனான்சிங் நீட்ஸ் அப்படின்னு போட்டு நீங்கள் பேங்க்கில் எஃப்டி போடுறதுக்கு பதிலாக இது மாதிரி கடன் வாங்கி கட்டப்படுற ஏழைங்களுக்கு பணத்தை கொடுத்து 1 லட்சத்துக்கு 2000 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு 2 நாள் ரூல் போட்டிருக்காங்க. அப்போனா 10 10 20,000 ரூபா வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிட்டு நீங்கள் அவனுக்கு லோனை ரோல் ஓவர் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் மாதத்துக்கு 10 வாட்டி பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபா வந்துடும். இது மீட்டரோட இது வந்து பயங்கர ஸ்பீடு வீட்டை வட்டியாக இருக்குது. ஸோ இது நடக்கிறதுன்னு சில எம்பிக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. மதுரையில் நடந்ததுனால நான் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கேன். 2000 ரூபா வேணாம், 1000 ரூபா வாங்கினாலே பயங்கர காசு. ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபாய்க்கு 5000 ரூபான்னா ஒரு மாதத்துக்கு 1.5 லட்ச ரூபா, வருஷத்துக்கு 18 லட்ச ரூபா. ஸோ இது மாதிரி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் உங்கள்கிட்ட பப்ளிக் செக்டர் பேங்க்கில் போடாதீங்க போடாதீங்க போடாதீங்கன்னு சொன்னேன். இண்டஸ்இன் பேங்க்கில் ஒரு டிரைவேட்டிவில் லாஸ் ஆகிருக்கு 7 வருஷங்கும் போது பேங்க்கே திவால் ஆகிடுமா அப்படியா இப்படியான்னு கேட்டு உயிரை வாங்கி டென்ஷன் ஆனீங்க. ஆர்பிஐ வெளில வந்து சொல்கிற மாதிரி டென்ஷன் ஆனீங்க. ஆனால் இதுக்கு தான் நீங்கள் டென்ஷன் ஆகணும். நேஷ்னலைஸ் பேங்க்கில் 16,35,000 கோடி பேட் லோனை ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதில் முக்கால்வாசி பப்ளிக் செக்டர் பேங்க்கு. இதில் வந்து 10 லட்சத்தி சொச்சம் கோடி ஹை எண்டு கார்பரேட்ஸுக்கு மட்டும் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது large industries and services accounted for 9.26 lakhs. மீதி இருக்கிற 7 லட்சம் கோடி தான் ஃபார்மர், ஸ்மால் பிஸ்னஸ், எஸ்எம்இ இது எல்லாமே. இதில் 2.25 லட்சம் கோடி தான் ரைட் ஆஃப் கலெக்ட் ஆகிருக்கு. இது most of that money small scale பீப்புள்கிட்ட தான் கலெக்ட் ஆகிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் அம்மையார் பார்லிமெண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. நான் பேச வேணாம்னு நினச்சேன், பல பேர் நீங்கள் பேசணும்னு சொன்னதால் சொல்கிறேன். அதில் 100 பேர் வந்து டைரக்டராக இருக்கணும்னா வெறும் 58 பேர் தான் டைரக்டராக இருக்காங்க. அதாவது பப்ளிக் செக்டர் பேங்க்கில் 42% டைரக்டர் போஸ்ட்டு காலியாக இருக்கும். ஆனால் இந்த பேங்க்கை பற்றி நீங்கள் கேட்கவே மாட்டீங்க, நேஷ்னலைஸ் பேங்க்கை வச்சுக்கலாமான்னு. வீரேந்தர் சேவாக் மாதிரி வாங்கிட்டு நஷ்டம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ எவ்ரி 5 year 10 years இந்த சர்க்கிள் வரும். அது மாதிரி இப்போ ஒரு 9,26,000 கோடி யாருக்கு லோன் கொடுத்தோன்னு தெரியாமல் லோன் கொடுத்து லிஸ்ட்டு இல்லை, தொலைஞ்சு போயிடுச்சு. இது முக்கால்வாசி பப்ளிக் செக்டர் தான். இதனால தான் இது மாதிரி கம்பெனிக்கு எந்த ப்ரைவேட் செக்டரும் கொடுக்காது. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் அழகாக இண்டஸ்இன் பேங்க்கையும் கர்நாடகா பேங்க்கையும் சவுத் இந்தியன் பேங்க்கையும் பார்த்து கேட்டுட்ருக்கீங்க. கவர்மெண்ட் ஓனராக இருக்கிறதுனால இந்த பேங்க்கெல்லாம் நடக்குது. இல்லாட்டா கம்ப்ளீட்டாக என்றைக்கோ திவாலாயிருக்கும். இதை உங்கள்கிட்ட சொல்கிறது என் கடமை சொல்லிட்டேன். இந்த மார்க்கெட்டு ஒரு 1000 பாயிண்ட் ஏறினதுனால எஃப்பிஐ வாங்க ஆரம்பிச்சிட்டான்னு நினச்சிடாதீங்க. FPI continue to book profits. அதனால் அப்படின்னா இப்போ லாபத்தை எடுத்து ஓடிக்கிட்டே இருக்கான். Reducing exposure to Indian equity. So 2 மாதத்தில் $30 பில்லியன், ஆல்மோஸ்ட் $30 பில்லியன் வாங்கிட்டாங்க. எஃபிஐயோட ஓனர்ஷிப் ஆஃப் ஈக்விட்டி வந்து 19.1% ஆயிடுச்சு. இதோட முன்னாடி இருந்த லெவல் 18.2% இருந்தது 2010இல். அந்த லெவலுக்கு இறங்கிடுச்சு ஆல்மோஸ்ட். இன்னும் விற்றுக்கிட்டே இருக்கலாம். எஃப்பிஐ இன்வெஸ்ட்மெண்ட்டு 2015 மார்ச்சில் பீக் ஆச்சு. They owned 25.7 of all listed companies. அதாவது வெறும் 6.5% தான் விற்று இருக்கிறான், இன்னும் விற்றுக்கிட்டே இருக்கிறான். எஃப்பிஐ ஏன் விற்கிறான்? ஏன்னா கார்ப்பரேட் ஏர்னிங்ஸ் ஸ்லோ ஆயிடுச்சு. ஏர்னிங்ஸ் க்ரோத் அட்வான்டேஜ் இந்தியன் கம்பெனியில் ஒன்றும் காணும். மார்க்கெட் ரேலியில் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறோம். அண்ட் அதுக்கப்புறமா வந்து இப்போதைக்கு அமெரிக்காவில் வந்து டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுனால அமெரிக்காலேயே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அதனால் எஃப்பிஐ இன்னும் விற்கிறான், டமால்னு விற்கலை. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியும் ஒரே லெவலில் ஏறி இருக்குது. 135 பாயிண்ட்டு தான் நிஃப்டி அப்பு, பேங்க் நிஃப்டி வெறும் 150 பாயிண்ட்டு தான். அப்படின்னா பேங்கிங் வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம். எஃப்பிஐ பேங்க் வண்டவாளத்தை தான் தண்டவாளத்தில் ஏற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன். பிஒய்டிங்கிற ஒரு கம்பெனி, ட்ரேடரோட கிளைண்ட்டெல்லாம் ரொம்ப குஷியாக இருப்பாங்க. அந்த பிஒய்டியோட மார்க்கெட் கேப் $165 பில்லியன். சீப்பாக கார் பண்ணினே இருக்கிறான். டெஸ்லா இதோட 4 டைம்ஸ் பெருசு. இந்த மார்க்கெட் கேப்பு கம்பைண்டாக இந்தியனில் இருக்கிற எல்லா கார் கம்பெனியோட மார்க்கெட் கேப் சேர்த்தாலும் வராது. அதாவது மாருதி, மஹேந்திரா மஹேந்திரா, டாடா மோட்டார்ஸ், பஜாஜ் ஆட்டோ, ஐஷர் மோட்டார்ஸு இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா கூட பிஒய்டி ரேஞ்சு வராது. டெஸ்லா ரேஞ்சு இதோட 4 டைம்ஸ் ஜாஸ்தி. ஏன் இப்போ எல்லோரும் பிஒய்டி பற்றி பேசுகிறாங்கன்னா, அல்ட்ரா ஃபாஸ்ட்டு சார்ஜிங் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஏப்ரல் 1ஆம் தேதியில் இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறான். பேசிக்லி என்னென்னா 5 நிமிஷத்தில் சார்ஜ் பண்ணிக்கிறான். ஸோ உங்களுக்கு இருந்த பெரிய கன்சர்னும் போயிடுச்சு. Tesla market gap 724.7 billion. சைனாவில் டெஸ்லா செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. அதனால் இந்தியாவிலையும் பிஒய்டிக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. பிஒய்டிக்கும் டாட்டாக்கும் சரியான போட்டி. ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸில் ஷேர் வாங்கினவங்க என்ன சொல்கிறேன்னா, நீ என்ன ரேட்டில் ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் வாங்கினியோ அது உன்னோட இன்புட் ப்ரைஸு. உனக்கு ஐசிஐசிஐ பேங்க்கோட ஷேர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நான் மல்டிப்ளை பண்ணுவேன் அலாட்மெண்ட் டேட்டில். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற டிஃப்ரென்ஸை டேக்ஸாக வாங்கிப்பேன். நீ புத்திசாலியமாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கியிருந்தேன்னா உனக்கு வெறும் 12.5% டேக்ஸு. நடு ப்ராக்கெட்டில் வாங்கியிருந்தா நீ எந்த ரேட் ஆஃப் பர்சன்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறியோ ஷார்ட் டேர்ம்னு சொல்லி அந்த ரேட்டில் முழுங்கிடுவேன் அப்படின்ட்டார். சப்போஸ் நீங்கள் வந்து 713.80 ரூபாய்க்கு ஐசிஐசிஐ செக்யூரிட்டி ஷேர்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். உங்களுக்கு 67 ஐசிஐசிஐ பேங்க் ஷேர் கொடுக்குறான், 100 ஷேரை உங்கள்கிட்ட பிடிங்கிட்டு இந்த 67 ஷேர் கொடுக்குறான்னு வைங்க. ஸோ டேக்ஸபிள் அமௌண்ட் என்னென்னா 67 into 1330 minus 100 into 713. இதை போட்டால் ஆன்சர் 2077 ரூபா வருது. இதில் 30% டேக்ஸ். நீங்கள் ஆர்டினரியாக இருந்தால், லாங் டேர்ம் கெயின் கேபிட்டல்னால் நீங்கள் பல வருஷத்துக்கு அப்புறம் 12.5% ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கட்டியாகணும். இதுதான் கேபிட்டல் கெயின்ஸு. ஆப்பிள் என்ன பண்ணியிருக்கான், லக்ஷ்மி மிஷின் ஒர்க்ஸும் மாதர்சன் சுமி விப்ரோவோடையும் டைஅப் பண்ணிட்டான். இது பேசிக்லி அவங்க இன்னும் இந்தியாவில் சோர்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இதில் டாடா குரூப்பு நம்மளுக்கு டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப் வச்சிங்கன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ். பாரத் ஃபோர்ஜு சரிப்பட்டு வராது. மாதர்சன் சுமி குரூப் வந்து வெறும் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் மட்டும் பண்ணுறாங்க. இந்த காம்பனன்ட்ஸ் பெருசாக பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆப்பிள் வந்து லோக்கலைசேஷனோட ஸ்ட்ராட்டஜியை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதனால் இந்தியாவில் இன்சூரன்ஸில் வந்து அலையன்ஸ் 24,000 கோடி வந்தது. பஜாஜில் ஸ்டேக்கை விற்றுட்டு அதை வச்சு புது இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கலாமான்னு பார்த்துட்ருக்காங்க. இப்போ பதாஞ்சலி வேறு இறங்கியிருக்காங்க கோதாவில். General and life insurance Patanjali, அதான் யோகாக்காரர். எல்ஐசியும் ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்கினான்னு பார்க்குறாங்க. அவங்க இன்னும் அஃபிஷியலாக பேர் சொல்ல, எல்லாரும் மணிப்பால் சிக்னாங்கிறாங்க. ஸோ எஸ்பிஐயும் இதில் இறங்கி இருக்கிறாங்க. இன்றைக்கி மணப்புரம் வந்து ஏன் ஏறித்துனா கார்த்தால போர்ட் மீட்டிங் போட்டு பணத்தை ஒன்று ரைஸ் பண்ண போகிறாங்க. இதனால் வந்து ஷேர் ஸ்வாப் நடக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதாவது மணப்புரமில் பெயின் மரத்துக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. இந்த டீலுக்கு அப்புறம் என்ன ஆக போகுதுன்னு நம்மளுக்கு தெரியும். இந்துஜா வந்து காசு இல்லை, போண்டி ஆயிட்டான்னு நீங்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. ஐஐஹெச்எல்ங்கிறது வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் ஹோல்டிங் கம்பெனி. அது ஹிந்துஜாவோட குரூப். இது அது வந்து இண்டஸ்இண்டியும் ப்ரமோட்டர் குரூப்பு. காசு இல்லை, ரிலையன்ஸ் கேபிட்டலை வாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. அவங்க பாண்ட் சப்ஸ்கிரைப் ஆகாதுன்னு 3000 கோடியாவது அவங்க ஈக்விட்டி போட்டாங்க. மீதி பாண்ட்ஸ் ரைஸ் பண்ணாங்க. அந்த பாண்ட்ஸை வாங்கிட்டு வந்துருச்சு. பணத்தை கட்டி அந்த ரிலையன்ஸ் கேபிட்டலை கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஐஐஹெச்எல் காசெல்லாம் பெல்டெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த லெவலில் இந்த பிஸ்னஸை இறங்க போகிறான் அப்படிங்கிறது. எந்த பிஸ்னஸ்ஸு? ரிலையன்ஸ் கேபிட்டலை விலைக்கு வாங்கிட்டான். அதனால் இன்சூரன்ஸ் பிஸ்னஸ் வந்து இப்போ என்டர் பண்ணுறது ஈஸி. அதனால் இப்போ 100% வந்து ஃபாரின் கேபிட்டல் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பல இன்சூரன்ஸ் பிளேயர்ஸ் இந்தியாவுக்குள்ளே வருவாங்க. கொரமாண்டல் நம்மளோட முருகப்பா குரூப்பு என்ன நேஷ்னல் அக்ரோ கெமிக்கல்ஸை வாங்கியிருக்காங்க. இது குஜராத்தில் இருக்குது. இதை வாங்கி வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. கம்பெனியோட சேர்ந்து பண்டில் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஸோ இதுதான் இன்றைக்கி பெரிய டெவலப்மெண்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஒரு 4 சேனல் இருக்குது. பைசா போல்தாயின்னு ஒரு ஹிந்தி சேனல், மணி மாத்துருன்னு ஒரு தெலுங்கு சேனல், மணி மாத்தூன்னு கன்னடா சேனல், Money Pechu மலையாளம்னு மலையாளம் சேனல். இது எல்லோரும் பாருங்கள். லாங்குவேஜ் தெரிஞ்சால், உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த லாங்குவேஜ் தெரிஞ்சால் அவங்கள பார்க்க சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பிச்சிடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.